Mobile journalist நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஈரோடு இடைத்தேர்தல் வெற்றியை பற்றி தான் பார்க்க போறோம். ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இரண்டாவது இடத்தை வந்து நாம் தமிழர் வந்து பிடிச்சிருக்கு. என்னன்னா கிட்டத்தட்ட 23,000 வாக்குகளுக்கு மேல. ஆனால் டெபாசிட் மட்டும் வாங்கல. ஏன்னா டெபாசிட் வாங்குறதா இருந்தா 25,000க்கு மேல வாங்கியிருக்கணும். 23,000 சில்லறை வாங்குனதுனால டெபாசிட் வந்து இழந்திருக்காங்க. போன முறை வந்து பார்த்தீங்கன்னா 10,822 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை கிட்டத்தட்ட 23,000 வாக்குகளுக்கு மேல வந்து வாங்கியிருக்காங்க. இதுவே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப குஷியா வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15% கிட்ட வந்து அவங்க வந்து ஓட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதனால நாம் தமிழர் கட்சி அனைவரும் தம்பிகள்லேருந்து தங்கை வரைக்கும் எல்லாருமே வந்து ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க இது வரைக்கும் வாங்கிய வாக்குகள்ல இடைத்தேர்தலில் இது கொஞ்சம் அதிக வாக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த வாக்கு வாங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா ஒரே ஒரு ரூபா கூட மக்களுக்கு எந்த ஒரு காசும் கொடுக்காம வெற்றி அடைஞ்சிருக்காரு. மக்களாகிய அனைவருமே வந்து இப்போ வந்து பேச தொடங்கி இருக்காங்க. காசு வாங்கிட்டோம்னா நம்ம வந்து அவனுக்கு தான் ஓட்டு போட்டாகணும், அதாவது காசு கொடுக்குறவங்களுக்கு தான் ஓட்டு போட்டாகணும் அப்படின்ற வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மெயின் செட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா வந்து அவங்க நம்மளை கழுவி கழுவி ஊற்றுவான். இப்பெல்லாம் வந்து போஸ்டர்லாம் வேற ஒட்டிடுறாங்க, தெரியல மக்களுக்கு. இப்போ காசு கொடுத்தோம் பயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் வேற ஒட்டிடுறானுங்க வேட்பாளர் அவங்க. அதனால நாம் தமிழர் ஒத்த ரூபா கூட மக்களுக்கு செலவு பண்ணாம இவ்வளோ வந்து வாக்கு வாங்கியிருக்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. அதே போல அரசியல் விமர்சகர்களும் சரி எல்லாருமே வந்து ஒரு பாராட்டக்கூடிய நிலையில வந்து நாம் தமிழர் வந்து இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க காரணம் சீமான் அவர்கள்னு நம்ம சொல்லலாம். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பரப்புரையில பெரியார் மண்ணில் பெரியாரை திட்டிருந்தாலுமே அவருக்கு இவ்வளோ வாக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கொஞ்சம் கூடமே வந்து நினைச்சு கூட பார்க்கல. இவ்வளோ வாக்கு வாங்குனதுல சீமானும் ஹாப்பி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் பல முரண்பாடுகள் இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சியில் இந்த அளவுக்கு வந்து வாக்கு வங்கி வாங்கியிருக்கிறது எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கு. அதே போல மறுபடியும் இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டே இருக்குது. இந்த தேர்தல்லையும் இவங்களுடைய வேகம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரியும், ஆண்களும் பெண்களும் ஒரே சரிசமமா நிக்க வைக்கிற ஒரே தலைவர் சீமான் அவர்கள் மட்டும்தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனா வாக்கு சதவீதம் தான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா விஜய் அவர்களும் இந்த களத்துல வர்றதுனால வாக்கு சதவீதம் உடையுமா இல்லை இதே 13% வாக்கு வாங்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த செய்தியில நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.